வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பொது தமிழ்ல இருக்கக்கூடிய அந்த ஏழாவது யூனிட் இருக்கா, அதுல இலக்கியம், அதே மாதிரி உரைநடை சிலபஸ்ல தற்பொழுது என்ன புதுசா சேஞ்ச் பண்ணிருக்காங்களோ, அதுல சிலபஸ்ல என்னென்ன இருக்கோ அதுல இருந்து இதற்கு முன்னாடி எக்ஸாம்ல TNPSC எக்ஸாம்ல என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, இப்ப நாலடியார் அதுல இருந்து என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, நான்மணிக்கடிகையில என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, பழமொழி நானூறுல என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க. கண்டிப்பா இதுல இருக்கக்கூடிய கேள்விகளை படிக்காம போயிடாதீங்க, சரிங்களா? நம்மளுக்கு தற்போது சிலபஸ்ல கொடுத்திருக்கக்கூடியது இதற்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க அதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுல இன்னைக்கான வீடியோல நாலடியார்ல இருந்தும் நான்மணி கடிகையில இருந்தும் பழமொழி நானூறுல இருந்தும் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போறோம். இதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மீதி இருக்கக்கூடிய டாபிக், இலக்கியம் சம்பந்தமான டாபிக், உரைநடை சம்பந்தமான டாபிக்லயும் என்னென்னா கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதையும் படிச்சுக்கிறணும், சரிங்களா? ஒரு 4 சம்பந்தமா நீங்க 4 40 புக்கு படிச்சாலும் இதுல என்னன்னா PYQ கேட்டிருக்காங்க. நான்மணி கடிகை நீங்க ஏற்கனவே எழுதின காலகட்டத்துல விளம்பி நாகனார் எழுதின புக்கையே அந்த காலத்துல அவர் எழுதின ஓலைச்சுவடியே வாங்கி படிச்சாலும் PYQல என்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லி படிச்சுக்கணும். அதான் ரொம்ப முக்கியம், சரியா? கரெக்டா ரெகுலரா பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு கிளாஸ். ஓகே, அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது நாலடியார் சம்பந்தமா என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லக்கூடியதான் பாக்குறோம், சரிங்களா? ஜஸ்ட் ஒரு ரீகால் மாதிரி பண்ணிக்கிறேங்க படித்த நண்பர்களும். 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று, கீழே ஒரு 4 கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த புறநானூறு, நற்றிணை, பரிபாடல் எல்லாம் 8 தொகை நூல்ல வரக்கூடியது. நாலடியார் தான் பாத்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள்ல வரக்கூடியது, சரியா? இதுல அடுத்த கேள்வி என்ன இருக்கு? 18 என்றால் என்னன்னு சொல்லியிருக்காங்க. 18 என்றால் 18 அப்படின்னு சொல்லக்கூடியது அர்த்தம். ஓகே, திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் என்ன? நாலடி நானூறு. நாலடி நானூறுனா வேற ஒண்ணும் இல்ல, நாலடியாரத்தான் என்ன சொல்லுவாங்க? நாலடி நானூறுன்னு சொல்லுவாங்க, சரியா? அடுத்து கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல் எதுனா இதுவும் நாலடியார் தான், சரிங்களா? இந்த மாதிரி வரிகள் கொடுத்து எந்த நூலை சார்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த வரிகள் எந்த நூல்ல கூறப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, சரிங்களா? அடுத்து அடிநிமிர் வில்லா செய்யுட் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது. நல்லா பாருங்க, அடிநிமிர் வில்லா செய்யுள் தொகுதி, செய்யுள் பகுதி அறம் பொருள் இன்பம் எல்லாத்தையும் அடுக்கி, சரிங்களா? அதாவது புறம் சார்ந்தது, அறம் சார்ந்தது, அந்த மாதிரி வேற, அகம் சார்ந்தது, புறம் சார்ந்தது, இந்த மாதிரி இருக்கக்கூடியது 8 தொகை, அந்த மாதிரி நீங்க எழுதுறீங்க. ஆனா என்னது? அறம் பொருள் இன்பம் எல்லாத்தையும் அடுக்கி வைக்கக்கூடியது என்ன? கீழ்கணக்கு நூல்கள்ல தான் வந்திருக்கும். ஓகேவா? 18 கீழ்கணக்கு நூல்கள் இருக்குல்ல, இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அடுத்த கேள்வி, பழகுதமிழ் சொல்லருமை நாளிரண்டில் என்னும் சொல்லில் நாள், நாள் என்பது நாலடியாரை குறிக்கும். நாள் இரண்டில், அதுல 2 என்பது திருக்குறளை குறிக்கும். அவங்க என்ன கேட்டிருக்காங்க? பழகுதமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் தொடரில் நாள் என்னும் எந்த நூலை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாள் என்பது எந்த நூலை குறிக்கிறதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி, 18 கீழ்கணக்கு நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை எத்தனை? 18 கீழ்கணக்கு நூல்களையே நீதியை மட்டும் கூறக்கூடிய நூல்கள் மொத்தம் 11 நூல்கள், மொத்தம் 18 நூல் இருக்குப்பா. அதுல நீதியை மட்டும் வலியுறுத்தக்கூடிய நூல். இதே கேள்வி ரிப்பீட்டடா வந்திருக்கு பாருங்க, அதே ஆப்ஷன் மாறாம வந்திருக்கு பாருங்கப்பா. 18 கீழ்கணக்கு நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூல்கள் 11. சரிங்களா? அதற்கடுத்தும் பாருங்க, இந்த கேள்வி எத்தனை முறை கேட்டிருந்தாலும் ரிப்பீட்டடா அதே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 18 கீழ்கணக்கு நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூல்கள் எண்ணிக்கை எத்தனை? 11 இருக்கு. அடுத்து இந்த கேள்வி எக்ஸாம்ல நிறைய முறை கேட்டிருக்காங்க. பெருமுத்தரையர்கள் பற்றி குறிப்புகள் அமைந்துள்ள நூல் எது? நாலடியார்கள் அப்படிதான். சரிங்களா? பெருமுத்தரையர்கள், பெருமுத்திரையர்னு சொல்லாம வெறுமனேன்னு முத்தரையர்கள் பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் எதுன்னு சொல்லி கேட்பாங்க. நாலடியார் தான். சரியா? நாலடியார் என்னும் நூலை பாடியவர்கள் யாரு? சமண முனிவர்கள். சரிங்களா? இது வரைக்கும் எல்லாருக்குமே தெரிந்த கேள்விகளாவே இருந்தாலுமே, இல்ல நான்மணி கடிகையிலையும் தெரிந்த கேள்விகளாவே இருந்தாலுமே, பழமொழி 400லயுமே தெரிந்த கேள்விகளா இருந்தாலுமே ஜஸ்ட் உங்க ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்க. தெரியாத நண்பர்கள் புதுசா ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கிறீங்கன்னா நோட்ல எழுதி வச்சுக்கிறீங்க. சமண முனிவர். ஓகே, நாலடியாரை தொகுத்தவர் யார்? சரிங்களா? மேல கேள்வி கேட்டது வேற, கீழே கேள்வி கேட்டது வேற. நாலடியாரை பாடியவர்கள் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, அது சமண முனிவர்கள் தான். நாலடியாரை தொகுத்தவர் யார்? பதுமனார். சரிங்களா? பதுமனார் தான் நாலடியாரை தொகுத்திருக்கார். இது எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து அகடுற யார் மாட்டும் நில்லாது செல்வம் இவ்வழி இடம்பெறும் நூல். இந்த மாதிரி நூல் எந்த நூல்ல எந்த வரிகள் இடம்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 2 கேள்விகள் கேட்கிறாங்க. ஓகேவா? அப்ப ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படியே ரிப்பீட்டடா வந்துருச்சுன்னா என்ன பண்றது? அடுத்து நீங்க எழுதக்கூடிய தேர்வுகள்ல அகடுற மாட்டும், சரிங்களா? அகடுற யார் மாட்டும் நில்லாத செல்வம் அப்படின்னா நாலடியார்லாம் சொல்லியிருக்காங்க. நாலடியாரில் வரும் காமத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டது? 3 இயல்களை கொண்டது. சரிங்களா? தனித்தனியாகவும் பிரிச்சும் கேட்டிருக்காங்க பாருங்க. 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று நாலடியார். பாருங்க, இந்த கேள்வி ஏற்கனவே ஒரு டைம் பார்த்தோமா, மறுபடியும் ரிப்பீட்டடா கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அப்ப ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்லயே ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் நிறைய வந்திருக்கு. ஓகேவா? நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயர் என்ன? நாவடி 400 வராது, நாலடி 4 வராது, 400 அடிகளும் வராது, நாலடி 400 தான் வரும். பின்வருவனவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. நாலடியாரில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற 3 பகுப்புகள் உள்ளன. பகுத்தோர் யாரு? பதுமனார். ஓகே, நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார். இது தவறு. சரிங்களா? திரிகடுகம் இருக்குல்ல, அதை எழுதினதுதான் நல்லாதனார். திரிகடுகம் தான் நல்லாதனார். நாலடியார்ல எத்தனை வெண்பாக்கள் இருக்கு? 400 வெண்பாக்கள் இருக்கு. 4ம் 2ம் சொல்லுக்கு உறுதி என்பதில் 4 என்பது நாலடியாரை குறிக்கக்கூடியது. சரிங்களா? ஆளும் ஏழும் பல்லுக்கு உறுதி, 4ம் 2ம் சொல்லுக்கு உறுதின்னு சொல்லுவாங்கல்ல, இதுல 4 என்பது நாலடியாரையும் 2 என்பது திருக்குறளையும் குறிக்கக்கூடியது. பொருந்தாததை நூலை எடுத்து எழுதுக. நான்மணிக்கடிகை, நாலடியார், அதே மாதிரி இனியவை 40, புறநானூறு. பொருந்தாதது என்ன? இந்த நான்மணிக்கடிகையா இருக்கட்டும், நாலியா இருக்கட்டும், இனியவை 40ஆ இருக்கட்டும், இதுல பொருந்தாத நூல் என்பது புறநானூறு. சரிங்களா? இது எல்லாமே எதுல வரக்கூடியது? இந்த புறநானூறு எதுல வரக்கூடியது? 8 தொகை நூல்ல வரக்கூடியது.
ஓகேவா? நாலடியார்னு ஒரு ஆப்ஷன் இருக்கிறதுனால அந்த கேள்வி நான் வச்சிருக்கேன். நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் எது? நாலடியார். நாலடியாருடைய சிறப்பு பெயர்கள் சொல்லி படிக்கிறதுல வரும்ல. சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு தான் 18 கீழ்கணக்கு நூல். 18 கீழ்கணக்கு நூல்கள் எப்ப தோன்றி இருக்கு? சங்க நூல்கள் இருக்குல்ல, அதற்கு பின்னாடி தோன்றிய நூல்கள் தான் இந்த 18 கீழ்கணக்கு நூல்கள். சங்க நூல்கள் இருக்குல்ல, சங்க காலத்துல, அதற்கு அப்புறம் தோன்றிய நூல்கள். நாலடியார் பாருங்க, நாலடியார் நூலின் ஆசிரியர். நாலடியார் நூலின் ஆசிரியர் சமண முனிவர்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோங்க. விளம்பி நாகனார் வந்து நான்மணி கடிகை. விளம்பி நாகனார் வந்து நான்மணி கடிகை தான் இருப்பார். ஓகேவா? அடுத்து மேட்ச் the ஃபாலோயிங்ல கேட்டிருக்காங்க. தொன்னூல் விளக்கம் நாலடியார், திருவேங்கடத்து அந்தாதி, மதுரை கலம்பகம். தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர். இந்த மாதிரி எக்ஸாம்ல கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கேள்விகளை தான் நீங்க 4 இது ஒரே நேரத்துல படிச்சுக்கலாம். ஓகே, நாலடியார் சமண முனிவர்கள். இதற்கு முன்னாடி 3 கேள்வியில பார்த்துட்டோம். இது நாலாவதா ஒரு கேள்வி வருது பாருங்க. திருவேங்கடத்து அந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். இது எக்ஸாம்ல இதற்கு முன்னாடி கேட்கப்பட்ட கேள்வி. திருவேங்கடத்து அந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். மதுரை கலம்பகம் குமரகுருபர். இதுவும் ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட கேள்வி. நல்லா பாருங்க, திருவேங்கடத்து அந்தாதியும் பிஒய்க்குல கேட்டிருக்காங்க, மதுரை கலம்பகமும் பிஒய்க்குல கேட்டிருக்காங்க. நாலடியார் நிறைய முறை கேட்டிருக்காங்க, எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். மதுரை கலம்பகம் என்பது குமரகுருபரர். ஓகே, அடுத்து 18 கீழ்கணக்கு நூல்களுள் அற இலக்கியங்கள் எவ்வகை ஓசையில் அமைந்துள்ளன? அற இலக்கியம், அற இலக்கியம் அனைத்தும் செப்பலோசை. செப்பலோசை என்றால் வெண்பாவுக்கு தான் செப்பலோசை வரும். எல்லாருக்கும் தெரியும். வெண்பானா செப்பலோசை வரும். அகவலோசை எதற்கு வரும்? ஆசிரிய பாவிற்கு வரும். ஆசிரிய பாவிற்கு தான் அகவலோசை வரும். தூங்கலோசை எதற்கு வரும்? வஞ்சிப்பா, அதற்கு தான் தூங்கலோசை வரும். துள்ளலோசை எதற்கு வரும்? கலிப்பா, அதற்கு தான் துள்ளலோசை வரும். ஓகேவா? ரைட், இது ரொம்ப முக்கியமானதுப்பா. ஏன்னா அது நிறைய முறை இந்த கேள்விகள் ரிப்பீட்டடா வந்திருக்கும். இதுல 24வது கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கோம் பாருங்க. தொடரை நூலுடன் பொருத்துக. ஆற்றுணா வேண்டுவது இல், நாய்க்கால் சிறுவிரல் போல், மனைக்கு மணக்கு இல்ல மனைக்கு பா, மனைக்கு விளக்கம் மடவாள், அன்பின் வலியது வலியது உயிர்நிலை. இது எந்தெந்த நூல்ல சொல்லியிருக்காங்க? ஆற்றுணா வேண்டுவதில் நிறைய முறை கேள்வி கேட்டிருக்காங்க பழமொழி. ஆற்றுணா வேண்டுவதில் நிறைய முறை கேள்வி கேட்டிருக்காங்க பழமொழியில. இதுல பொருத்துக்களை கேட்டிருக்காங்களா? இது இல்லாம தனிப்பட்ட முறையிலையும் கேட்டிருக்காங்க. பழமொழி நான் ஒரு பார்க்கல இந்த கேள்விலாம் வந்திருக்கும் பாருங்க. நாய்கால் சிறுவிரல் போல் நாலடியார்ல சொன்னது நாய்கால் சிறுவிரல் போல். அடுத்து மனைக்கு விளக்கு மடவாள், இதுவும் நிறைய முறை கேட்டிருக்காங்க. நான்மணி கடிகை, மனைக்கு விளக்கு மடவான்னு சொல்லக்கூடியது. அன்பின் வலியது உயிர்நிலை, இது வந்து திருக்குறள்ல சொல்லக்கூடியது. சரியா? இது கரெக்டா மனப்பாடம் பண்ணியாவது வச்சுக்கிறேங்க, எக்ஸாம்ல கேட்டா எழுத தெரியும்.
அடுத்து என்ன? பட்டியல் 1இல் உள்ள சொற்றொடரை பட்டியல் 2இல் உள்ள சொற்றொடருடன் பொருத்தி குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. பட்டியல் 1ல என்னென்ன இருக்கு? களவழி 40, முதுமொழி காஞ்சி, நாலடியார், ஏழாவது. இது சம்பந்தமா பட்டியல் 2ல என்ன கொடுத்திருக்காங்க? இப்ப நிலையாமையை பற்றி சொல்லக்கூடியது என்ன? முதுமொழி காஞ்சி, மதுரை காஞ்சி நிலையாமையை பற்றி சொல்லக்கூடியது. காஞ்சினா புறத்தனை அப்படின்னு சொல்லி வருமா? முதுமொழி காஞ்சி தான் நிலையாமை. சரிங்களா? முதுமொழி காஞ்சில என்ன சொல்லியிருப்பாங்க? நிலையாமை என்பதை ஒருவன் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். சரிங்களா? இரவலர் யார் யாருக்குன்னா இல்லாதப்பட்டவங்களுக்கு வந்து உதவுதல் வேண்டும் சொல்லுவாங்க. சரிங்களா? யார் யாருன்னா இல்லாம கேக்குறாங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணணும்? உதவுதல் வேண்டும் சொல்லுவாங்க. வஞ்சகம் இல்லாத சூழ்நிலை வேண்டும் சொல்லுவாங்க. யாருக்குமே வஞ்சகம் துரோகம் பண்ணக்கூடாது எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. களவழி 40 புறப்பொருள். சரிங்களா? பொய்கையார் எழுதியிருப்பார். இந்த களவழி 40 யார் எழுதியிருப்பாரு? பொய்கையார் எழுதியிருப்பார். முதுமொழி காஞ்சி யார் எழுதியிருப்பாரு? கூடலூர் கிழார் எழுதியிருப்பார். அதையும் சேர்த்தே படிச்சுக்கிறீங்க. களவழி 40 யார் எழுதியிருப்பாரு? பொய்கையார். புறப்பொருள் சார்ந்த நூல் இதுதான் களவழி 40, பொய்கையார். ஓகேவா? முதுமொழி காஞ்சி யார் எழுதியிருப்பா? கூடலூர் கிழார் எழுதியிருப்பார். கூடலூர் கிழார் எழுதியிருப்பார். ஓகேவா? நாலடியார் சமண முனிவர்கள் எழுதியிருப்பாங்க. ஏழாவது யார் எழுதியிருப்பா? கனி மேதாவியார் எழுதியிருப்பார். கனிமேதாவியார் எழுதியிருப்பார். அப்ப களவழி 40 புறப்பொருள் சார்ந்தது. முதுமொழி காஞ்சி நிலையாமையை வந்து உணர்த்தக்கூடியது. நாலடியார் என்பது வேளாண் வேதம் சொல்லுவாங்க. ஏழாவதுல 6 மருந்து, திரிகடுகம்ல 3 மருந்து, ஏழாவதுல 6 மருந்து, சிறுபஞ்ச மூலத்துல 5 மருந்து. ஓகேவா? எக்ஸாம்ல ரிப்பீட்டடா கேள்வி கேட்கக்கூடிய ஒரு பகுதிப்பா. அடுத்து போர்க்களம் பாடுதல். போர்க்களம்னாலே உங்களுக்கு என்ன வரணும்? புறம் சார்ந்தது. புறம் சார்ந்தது ஒரே ஒரு நூல் தான் இருக்கும். என்ன? களவழி 40. ஈஸி ஆன்சர் பண்ணிடலாம் பாருங்க. போர்க்களம் பாடுதல் என்ற துறையை சார்ந்து புறநூலே கொடுத்துட்டாங்க. ஈஸியா எழுதிடலாம். களவழி 40ன்னு சொல்லக்கூடியது. வேளாண் வேதம் என்று அழைக்கப்படுவது நாலடியார். இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு கேள்விதான். அடுத்து நாலடி 400 என குறிக்கப்படும் நூல் எது? அதுவும் நாலடியார். நாலடி 400 என்று குறிக்கப்படும் நூல் எது? அதுவும் நாலடியார். செல்வம் சகடக கால் போல் வரும் என்று கூறும் நூல் இதுவும் நாலடியார். செல்வம் சகடக கால் போல் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? நாலடியார் தான். வேளாண் வேதம் என போற்றப்படும் நீதி நூல் நாலடியார். திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா வருது பாருங்க அந்த கேள்வி. முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நாலடியார், வெற்றி வேற்கை. சரிங்களா? இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த வெற்றி வேற்கை என்பது நறுந்தொகை, அதிவீரராம பாண்டியன். சரிங்களா? சீவலமாறன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதிவீரராம பாண்டியன், சீவலமாறன். அப்ப வெற்றி வேட்கை அப்படின்னு சொல்லக்கூடிய எழுதிருவீங்க. அடுத்து நாலடியார் என்பது வேளாண் வேதம் அப்படின்னு சொல்லக்கூடியது எழுதிருவீங்க. அடுத்து முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை இருக்கு. முல்லைப்பாட்டு வஞ்சி நெடும்பாட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்க. முல்லைப்பாட்டு வஞ்சி நெடும் பாட்டுன்னு ஒரு பேரே இருக்கு, இன்னொரு ஒரு பேர். பட்டினப்பாலைக்கு நெஞ்சாற்று பணின்னு ஒரு பேர். எக்ஸாம்ல 2024 கூட TNPSC கேட்டிருந்தாங்க. சரிங்களா? நெஞ்சாற்று படை என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கல்ல. ரைட். இப்ப கரெக்டா மேட்ச் பண்ணி பாத்தீங்கன்னா 4 3 2 1 வரக்கூடியது. இதுல இருந்து ஏதோ ஒண்ணு தனிப்பட்ட முறையில எக்ஸாம்ல கேட்டாங்கன்னா உங்களுக்கு எழுத தெரியும். சரியாப்பா? ரைட். அடுத்து வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? நாலடியார். பாருங்க, இது எல்லாமே நாலடியார்ல இதுவரைக்கும் TNPSC கேட்கப்பட்ட கேள்விகள். TNPSC இதுவரைக்கும் கேட்கப்பட்ட கேள்விகள் எது? நாலடியார்ல இருந்து. ஓகே, அடுத்து நான்மணிக்கடிகை, அதுல இருந்து என்னென்னா கேட்டிருக்காங்க அதை இந்த வீடியோல நம்ம பார்த்தோம். சரிங்களா? மனைக்கு விளக்கம் நான் சொன்னேன் தெரியுமா, நாலடியார் பார்க்கலையே. மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர் அப்படின்னு சொல்லக்கூடியது எதுல சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்ன கேட்டிருக்காங்க கேள்வி? இந்த பாடலின் ஆசிரியரை கண்டறிந்து எழுதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா இந்த பாடல் எதனை சார்ந்தது? நான்மணிக்கடிகையை சார்ந்தது. எதை சார்ந்தது? நான்மணிக்கடிகையை சார்ந்தது. நான்மணி 4 மணிக்கு மணி 4 மணி ஆனோன்னா மணி அடிச்சிடும். மணி அடிச்சோன்னா பள்ளிக்கூடத்தை விட்டு கிளம்பி ஓடிரும். சரிங்களா? கிளம்பி நாகனார் கூட படிச்சுக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அவங்க TNPSC வந்து கேட்க போறது கிடையாது, ஏன் விளம்பி நாகனார கிளம்பி நாகனார் படிச்சுக்கன்னு சொல்லி. சரிங்களா? விளம்பி நாகனார் தான் எழுதியிருப்பார். ஓகே, அடுத்து கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தம் இல்லாததை கூறுக. சரிங்களா? தவறானது என்னன்னு சொல்லி கேட்கிறாங்க. பெருமுத்தரையர் பற்றிய குறிப்பு நாலடியாரில் உள்ளது, கரெக்ட் தான். பழமொழியிலும் இடம்பெற்றுள்ளது, இது தப்பு. சரிங்களா? நாலடியார்ல மட்டும்தான் பெருமுத்தரையர் பற்றி சொல்லியிருப்பாங்க. ஆல்ரெடி நம்ம நாலடியார்ல ஒரு கேள்வியில பார்த்திருந்தோம். கபிலர் பாடிய நூல் இன்னா 40. ஆமா, சரிங்களா? இன்னா 40 கபிலர் தான் பாடியிருப்பாரு. அது இல்லாம இது 18 கீழ்கணக்கு நூல்கள்ல. சரிங்களா? 10 பாட்டுல குறிஞ்சி பாட்டு, அதுவும் கபிலர் தான் பாடியிருப்பார். குறிஞ்சி பாட்டு. சரிங்களா? குறிஞ்சித்திணை பாடுவதில் வல்லவர் யாரு? கபிலர், எல்லாருக்கும் தெரியும். நான்மணி கடிகையில் உள்ள 100 பாடல்களும் 4 4 கருத்துக்களை கொண்டு இயங்குவது கரெக்ட் தான். சரிங்களா? 4 கருத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேவா? அடுத்து கடிகைனா ஆபரணம்னு அர்த்தம் வா, ஆபரணம்னு அர்த்தம். கடிகைனா என்னன்னு அர்த்தம்? ஆபரணம்னு அர்த்தம். அம்மை என்னும் மனப்பின் பாடப்புறம் காரியாசான் இயற்றிய அந்த நூல் சிறுபஞ்ச மூலமாமா. சிறுபஞ்ச மூலம் இயற்றிய நூல், சிறுபஞ்சம் நூலத்தை இயற்றியவர் யாருன்னா காரியாசான். நான் ஷார்ட்கட்னா சொல்லி கொடுத்துருக்கேன். சின்னதா பஞ்சம் வந்துருச்சுன்னா காரியமா இருந்து பொழைச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். சரியா? அப்ப அம்மை என்னும் வனப்பின் பால் படும் காரியாசான் இயற்றிய நூல் என்னன்னு சொல்லியிருக்காங்க? சிறுபஞ்ச மூலம். கரெக்டா தான் அந்த ஸ்டேட்மெண்ட். ஆனா அவங்க என்ன கேட்டிருக்காங்க? பொருத்தம் இல்லாதது ஒன்று மட்டும்தான் பொருத்தம் இல்லாதது. ஓகேவா? அடுத்து நான்மணிக்கடிகையை பாடியவர் யார்? விளம்பி நாகனார். பாருங்க, எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, நிறைய முறை கேட்டிருக்காங்கப்பா. அடுத்து பாருங்க, இந்த சைடு என்ன கொடுத்திருக்காங்க? நூல்கள் பேர் கொடுத்திருக்காங்க. திரிகடுகம், ஏலாதி, நான்மணிக்கடிகை, சிறுபஞ்ச மூலம் சொல்லி கொடுத்திருக்காங்க. இங்க எழுதினவங்க திரிகடுகம், சரிங்களா, நல்லாதனார். நான் சொன்ன தெரியுமா, திரிகடுகம் நல்லாதனார். சொக்கு மிளகு திப்பிலியை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா நல்லா இருந்துருவேன். ஏலாதி கனிமேதாவியார். கணிதத்துல யாரு மேதையா இருக்காங்களோ அவங்க ஏலம் நல்லா எடுப்பாங்க. கணிதத்துல மேதையா இருக்கிற ஆளு ஏலம் நல்லா எடுப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. 4 மணிக்கு மணி அடிச்சோம்னா கிளம்பி நாகனார் ஞாபகம் வச்சுக்கிறோங்க. சின்னதா பஞ்சம் வந்துருச்சுன்னா காரியாசான். ஓகேவா? கேள்வி கேட்டிருக்காங்க இதுல. அடுத்து அதே மாதிரி திரிகடுகம், சிறுபஞ்சம் மூலம், ஏலாதி, நான்மணிக்கடிகை. மேல என்ன இருக்கு? திரிகடுகம், பாருங்க, கேள்விகள் ரிப்பீட்டடா வந்திருக்கு. திரிகடுகம் ஏலாதி நான்மணிக்கடிகை. இங்க பாருங்க, திரிகடுகம் சிறுபஞ்ச மூலம் ஏலாதி நான்மணிக்கடிகை அப்படிதான் கேட்டிருக்காங்க. கேள்வியிலே ப்ரீவியஸ் இயர்ல ரிப்பீட்டடா கேள்வி வந்திருக்கு. ஓகே, திரிகடுகம் சிறுபஞ்ச மூலம் ஏலாதி நான்மணிக்கடிகைன்னு சொல்லக்கூடியது. திரிகடுகம் நல்லாதனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான், ஏலாதி கணிமேதாவியார், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். நான்மணிக்கடிகை யாரு? விளம்பி நாகனார். ஓகே, மனைக்கு விளக்க மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர். பாருங்க, இது ரிப்பீட்டடா கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. அந்த கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட்டடா வந்து சொன்னா விளம்பி நாகனார். இந்த பாடலின் ஆசிரியர் யாரு? விளம்பி நாகனார். ஒருவேளை இந்த பாடல் வரிகள் கொடுத்துட்டு இது எந்த பாடலை சார்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது நான்மணி கடிகை சார்ந்தது. கரெக்டா எழுதிரும். அடுத்து பாருங்க, நான்மணி மாலை என்பது ஒரு சிற்றிலக்கியத்தை சார்ந்தது. மலரும் மாலையும் என்பது கவிதையை சார்ந்தது. நான்மணி கடிகை நீதி நூல். நான்மணி கடிகை தான் நம்ம பார்க்கணும் அந்த டாபிக். நான்மணி கடிகை வந்திருக்கிறதுனால இந்த கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கு. நீதி நூல். தேம்பாவணி காப்பியம், சரிங்களா? தேம்பாவணி என்பது காப்பியம். வீரமாமுனிவர் கிறிஸ்தவர்களின் கலை களஞ்சியம்லாம் சொல்லுவாங்கல்ல, தேம்பாவணியம். அடுத்து ஆசார கோவை, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடியவங்க வாய் பெரிய வாய் நல்லா பேசுவாங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிறாங்க. யாரும் திட்டக்கூடாது, அதனால யாரும் கோயம்புத்தூர்ல இருந்தா. ஆசார கோவை பெருவாயின் முள்ளியார். கார்ல 40 பேரோட கண்ணன் போய் கூத்தடிக்கிறான். கார் 40 கண்ணன் கூத்தனார். ரொம்ப முக்கியமான ஷார்ட்கட் இதுனா மறந்துடக்கூடாது. ஓகேவா? முதுமொழி காஞ்சி, முதுமொழி முதுமையானவங்களை என்ன சொல்லுவோம்? கிழவன் சொல்லுவோம். முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். நான்மணி கடிகை விளம்பி நாகனார். மேட்ச் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ரைட். அடுத்து தொடரை நூலுடன் பொறுத்துக்க. பாருங்க, இந்த கேள்வி நம்ம பார்த்தோம், இதுவும் ரிப்பீட்டடா வந்திருக்கா. எந்த திருக்குறள், எந்த குறள், எந்த தொடர், இதில் இருக்கக்கூடிய எந்த தொடர் எந்த நூலை சார்ந்தது? ஆற்றுனா வேண்டுவது இல் என்பது பழமொழியை சார்ந்தது. நாய்கால் சிறுவிரல் போல என்பது நாலடியாரை சார்ந்தது. மனைக்கு விளக்கம் பாருங்க, அதுலயும் மனை இதுலயும் மனை. மனைக்கு விளக்கம் மடவாள் என்பது நான்மணிக்கடிகையை சார்ந்தது. அன்பின் வெளியது உயர்நிலை என்பது திருக்குறள். அப்படியே கேட்டிருக்காங்க இந்த கேள்வி. சரியா? ரிப்பீட்டடா அப்படியே கேட்டிருக்காங்க. பொருந்தாத இணையை கண்டறிக. முல்லை பாட்டு மதுரை காஞ்சி. முல்லை பாட்டும் 10 பாட்டுல இருக்கக்கூடியது, மதுரை காஞ்சியும் 10 பாட்டுல இருக்கக்கூடியது. இன்னா 40 பட்டினப்பாளையம் கொடுத்திருக்காங்க. இது 10 பாட்டுல வரக்கூடியது. இது 18 கீழ்கணக்கு நூல்கள் வரக்கூடியது. அப்ப இதுதான் தவறு. இந்நிலை பழமொழி இது கரெக்டா கொடுத்திருக்காங்க. தமிழ் மறை நான்மணி கடிகை கரெக்டா கொடுத்திருக்காங்க. தமிழ் மறை நான்மணி கடிகை. தமிழ் முறைன்னா என்னப்பா? திருக்குறள் தான் அப்படி சொல்லியிருக்காங்க. திருக்குறள் தான் அப்படி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்ப கரெக்டா 18 கீழ்கணக்கு நூல், 18 கீழ்கணக்கு நூல். சரியா? 18 கீழ்கணக்கு நூல், 18 கீழ்கணக்கு நூல். அதே மாதிரி இங்க 18 கீழ்கணக்கு நூல் இங்க என்ன சொல்லியிருக்காங்க? 10 பாட்டு கொடுத்திருக்காங்க. அப்ப இதுதான் தவறு. ஓகே, துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எதுனா நான்மணி கடிகை. படிச்சு வச்சுக்கணும். எக்ஸாம்ல கேட்டாங்கன்னா போச்சு. ஓகே, எக்ஸாம்ல கேட்டாங்கன்னா போச்சு. துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது அப்படின்னா நான்மணி கடிகை. மணிமொழி கோவை அப்படின்னு எந்தெந்த நூல்களை சேர்த்து மணிமொழி கோவைன்னு சொல்றாங்க. இதுவும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஒருவேளை அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ல கேட்டாங்கன்னா சரியா எழுதணும். மணிமொழி கோவை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எதுனா நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை, இது மூணுமே தான் என்ன சொல்லுவாங்க? மணிமொழி கோவை என்று அழைக்கப்படுகிறது. நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. நல்லா பாருங்க, இதுல மணி, நான்மணிக்கடிகையில மணி எடுத்துக்கிட்டாங்களா, முதுமொழி கோவையில மொழி எடுத்துக்கிட்டாங்களா, ஆசார கோவையில கோவை எடுத்துக்கிட்டாங்க. அவ்வளவுதான். சரிங்களா? நான்மணிக்கடிகையில மணி, முதுமொழி காஞ்சியில மொழி, ஆசார கோவையில கோவை எடுத்துக்கிட்டாங்க. சரிங்களா? இதை மூணையும் சேர்த்துதான் அடைமொழியில மணிமொழி கோவைன்னு சொல்றாங்க. ஓகே, இதுதான் நான்மணிக்கடிகை சம்பந்தமா TNPSC இதற்கு முன்னாடி தேர்வுகள்ல கேட்கப்பட்ட கேள்வி. ஓகே, அடுத்து இதே வீடியோல பழமொழி 400 அதையும் நம்ம பார்த்துருவோம். பழமொழி 400 அதுலயும் நம்ம என்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துருவோம். பழமொழி 400ல ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்று குறிப்பிடும் இலக்கியம் எது? பழமொழி 400. இது வந்து பொருத்துக்கள்ல கேட்டிருந்தாங்களா, தனிப்பட்ட முறையிலையும் கேட்டிருக்காங்க பாருங்க. அப்ப எக்ஸாம்ல கேட்டாங்கன்னா சரியா எழுதிடணும். அடுத்து ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க? Match the following. Thirikadugam, Acharakkovai, பழமொழி 400, சிறுபஞ்ச மூலம். திரிகடுகம் எழுதுனது நல்லாதனார், ஆசாரக்கோவை எழுதுனது யாரு? ஆசாரக்கோவை எழுதுனது பெருவாயின் முள்ளியார். நான் சொன்னேன் கோயம்புத்தூர் ஞாபகம் வச்சுக்கிறேன்னு சொல்லி. பழமொழி 400 முன்றுறை அரையனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான். ஓகே, அடுத்து கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்ற கருத்து அமைந்த பாடல் எந்ததுல வந்துன்னா இந்த முன்றுறை அரையனார் சொன்ன பழமொழி 400 தான். சரிங்களா? இதுல வந்து எந்த புலவர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒருவேளை கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்று சொல்லிய இலக்கியம் சொல்லி கேட்டாங்கன்னா கரெக்டா எழுதணும், பழமொழி 400. ஓகே, அடுத்து பொறுத்துக என்ன? களவழி 40, கைநிலை, கார் 40, பழமொழி. இந்த சைடு நூலாசிரியர், இங்க நூல் கொடுத்திருக்காங்க, இங்க நூலாசிரியர் கொடுத்திருக்காங்க. களவழி 40 என்பது பொய்கையார், நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். கையில புல்லுக்கட்டை தூக்கிட்டு போறேன்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. கைனா புல்லங்கானார், கை நிலைனா. கார்ல 40 பேரோட கண்ணன் போய் கூத்தடிக்கிறான், கண்ணன் கூத்தனார். பழமொழி என்பது மூன்றுரை அரையினார். ஓகே, அடுத்து அருமோ நரி நக்கிற்று என்று கடல், இது பயின்று வந்த நூல் எது? பழமொழி. அருமோ நரி நக்கிற்று என்ற கடல், இது பயின்று வந்த நூல் எதுனா பழமொழிலாம் சொல்லுது. ஆற்றுனா வேண்டுவது இல், இந்த பழமொழியில ஆற்றுனா என்பதன் பொருள் என்ன? வழிநடை உணவு. சரிங்களா? ஆற்றுனா வேண்டுவது இல் எதுல சொல்லியிருக்காங்க? பழமொழி 400ல சொல்லியிருக்காங்க. அதுல என்ன கேட்டிருக்காங்க? ஆற்றுனா என்பதன் பொருள் கேட்டிருக்காங்க, வழி வந்த உணவு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேவா? அடுத்து இந்த சைடு பொருத்துகள்ல சிறுபஞ்ச மூலம் யாரு? காரியாசான். திருவிளையாடற் புராணம் யாரு? பரஞ்சோதி முனிவர். பழமொழி 400 யாரு? முன்றுறை அரையனார். ஏலாதி யாரு? கணிமேதாவியார். நூலாசிரியரை மேட்ச் பண்ண சொல்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம், பழமொழி 400. இந்த பாருங்க, இந்த கேள்வி ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அடுத்து பொருத்தமான பழமொழியை கண்டறி, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். இதுவும் பாருங்க, ஆற்றுனா வேண்டுவது இல். சரிங்களா? ஆற்றுனா வேண்டுவது இல்லைன்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம், மறந்துடக்கூடாது. முன்றுறை அரையனார் என்ற பெயரில் அரையனார் என்னும் சொல்லின் பொருள் அரசன். முன்றுரை அரையனார்ல அரையனார் என்பதன் பொருள் என்ன? அரசன். சரிங்களா? இதெல்லாம் வந்து நோட்ஸ்ல நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கையிலே சொல்லி இருந்திருப்பேன், அரையனார்னா அரசன் அப்படின்னு. அடுத்து ஆற்றுனா வேண்டுவதில் பாருங்க, ரிப்பீட் மேலே எப்படி கேட்டிருக்காங்க கேள்வி.
பொருத்தமான பழமொழியை கண்டறி. இங்க எப்படி கேட்டிருக்காங்க கேள்வி, ஆற்றுனா வேண்டுவதில் இவ்வடியின் பொருள் என்ன? அப்ப ஒரே கேள்விதான் ரிப்பீட்டடா வருது. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். படிச்சிருந்தா அப்ப ப்ரீவியஸ் கொஸ்டின் படிச்சிருந்தா இந்த கேள்வி எழுத போகும்போது ஈஸியா எழுதிருக்கலாம்னு. அதே மாதிரி இது எல்லாமே படிச்சிருந்தா ஒரு கேள்வி, ஒரு ரெண்டு கேள்வி, மூணு கேள்வி வந்துச்சுன்னா கரெக்டா எழுதிடணும். ஓகேவா? அடுத்து பாருங்க, மறுபடியும் கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என குறிப்பிடும் இலக்கியம் எது? பழமொழி 400. பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினான், பழமொழி 400. இதுல புகவா அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, உணவுன்னு அர்த்தம். சரிங்களா? அதாவது பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினான்னா பழமொழி 400ன்னு சொல்லிட்டாங்க. அதுல புகவா என்பதன் பொருள் என்னன்னா உணவு. ஓகே, அடுத்து பொருத்தமான பழமொழியை கண்டறி. கற்றாரை கற்றாரே காமுறுவர், பாம்பு அறியும் பாம்பின் கால். பாம்பு அது முன்னாடி போயிட்டு இருக்குன்னா பின்னாடி நம்முடைய இது எந்த இடத்துல வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாம்பிற்கு தான் தெரியும், அதன் போல கற்றவருக்கு தான் கற்றவரை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து பொருந்தாத இணை முல்லை பாட்டு மதுரை காஞ்சி. இந்த கேள்வி நம்ம பார்த்தோம் தெரியுமா? இதுக்கு முன்னாடி நான்மணி கடிகையில நம்ம பார்த்தோம் தெரியுமா? இதெல்லாம் 10 பாட்டுல கொடுத்துருக்காங்க. இதுவும் 10, இதுவும் வந்து 18 கீழ்கணக்கு நூல், இதுவும் 18 கீழ்கணக்கு நூல், இது 18 கீழ்கணக்கு நூல். ஆனா இங்க 10 பாட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஓகே, புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமுக்கவருக்கே புலனாம் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா பழமொழி. சரிங்களா? எக்ஸாம்ல இந்த கேள்வி கேட்டாங்க அப்படின்னா இது எதுல கேட்டாங்கன்னா பொது தமிழ்ல கேட்கல, யூனிட் 6 தற்போது இருக்கக்கூடிய சிலபஸ்ல யூனிட் 6 இருக்குல்லப்பா, அதுல கேட்கப்பட்ட கேள்வி. சரி, பழமொழி ரிலேட்டடா கேட்டிருக்காங்கன்னு சொல்லி இந்த கேள்வி இருக்கு. புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவருக்கே புலனாம், பழமொழியில கேட்கப்பட்ட கேள்வி. சரியா? அடுத்த தொடரை நூலுடன் பொறுத்துக. ஆற்றுனா வேண்டுவதில் என்பது ஒரு பழமொழி. நாய்க்கால் சிறுவிரல் போற பாருங்க, எத்தனை இந்த கேள்வி ஒரு 3 முறை கேட்டிருக்காங்க திரும்ப திரும்ப. நாய்க்கிரல் இந்த 3 முறை கேட்டு நான் 3 முறை எடுத்துட்டு வந்ததுனாலதான் உங்களுக்கு ஓகே இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்கன்னு சொல்லி தெரியும். ஏன்னா ஒரே ஒரு முறை வச்சிருந்தா ஓகே, ஒரு முறை கேட்டிருக்காங்க, ஒரு முறை கேட்டிருக்காங்க அப்படி ஒரு மைண்ட் செட்ல நிறைய பேர் நினைச்சிருவீங்க. மனைக்கு விளக்கு மடவாள் என்பது நான்மணி கடிகை. அன்பின் வழியது உயிரில்லை என்பது திருக்குறள். ஓகே, இதுதான் எதுல கேட்டது, பழமொழி 400ல கேட்கப்பட்ட கேள்வி. அப்ப இந்த வீடியோல நம்ம என்ன பார்த்திருக்கோம், நாலடியார் சம்பந்தமா ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க, நான்மணி கடிகை சம்பந்தமா என்னென்ன கேட்டிருக்காங்க, பழமொழி 400 சம்பந்தமா என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்திருக்கோம். இதற்கு அடுத்து வரக்கூடிய வீடியோல நம்மளுக்கு புதுசா கொண்டு வந்த சிலபஸ்ல இதே மாதிரி என்னென்ன டாபிக் கொடுத்திருக்காங்களோ அந்த டாபிக்ல இருந்து ப்ரீவியஸ் இயர்ல என்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ அந்த கேள்விகள் எல்லாம் அடுத்து வரக்கூடிய வீடியோல பார்க்கலாம். கரெக்டா படிங்க, தெளிவா படிங்க. இதுல இருக்கக்கூடிய கேள்வி ரிப்பீட்டடா வந்துச்சுன்னா ஈஸியா எழுதிடலாம். ஓகேவா? ஓகே, thank you all. வாழ்க வளமுடன்.